omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 28, 2024. பாபா நம் அனைவரது வாழ்க்கையையும் யோகி வாழ்க்கையாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். யோகம் என்பது பரந்து விரிந்த ஒரு சப்ஜெக்ட் ஆகும், மிகுந்த ஆழமான விஷயமாகும். எதுவரையிலும் ஒரு மனிதர் தான் யோகியாகவில்லையோ அதுவரையிலும் அதன் சூக்ஷ்ம தன்மையை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. நீண்ட காலம் ஞானம் கேட்ட பின்பும் யோகம் செய்த பின்பும் சில ஆத்மாக்கள் யோகத்தினுடைய விஷயங்களை சந்தேகம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எவ்வாறு யோகா செய்வது, யோகத்தின் சார்ட்டை எவ்வாறு அதிகரிப்பது என்று கேட்கிறார்கள். பாபாவின் முரளிகளில் இதனை பற்றிய அழகான விளக்கங்களும் விடைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. நமது தவத்தின் சாதனையில் 5 சொரூபங்களின் பயிற்சி என்பது முக்கியமான அங்கம் வகிக்கிறது. நினைவு சொரூபமாக ஆவதே யோகி நிலையில் நிலைத்திருப்பதாகும். 5 சொரூபங்களில் நமது நினைவுதானே அடங்கியிருக்கிறது. பாபா என்னவெல்லாம் நமக்கு நினைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறாரோ அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். அப்போது மனமும் ஒருமுகப்படும், நிம்மதி அடையும், யோக நிலை அதிகரிக்கும், சம்ஸ்காரங்களில் நல்ல மாற்றம் ஏற்படும், மனம் உயர்ந்த நிலையடையும், சிந்தனைகள் உயரும், புத்தி சுத்தமாகும். பாபா எனக்கு என்னவெல்லாம் நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று தனக்குத்தான் ஒரு பட்டியலை தயார் செய்வோம். முதலில் நமக்கு பாபா நீங்கள் யார் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் நாம் எந்த அளவிற்கு தவறாக தன்னை புரிந்து கொண்டிருந்தோம். உங்களது வீடு எங்கிருக்கிறது என்றும் பாபா நினைவுபடுத்தியிருக்கிறார். நமக்கோ முற்றிலும் மறந்துவிட்டிருந்தது. இந்த படைப்பின் தொடக்கத்தில் நீங்கள் தூய்மையான விகாரங்களற்ற தேவி தேவதைகளாக வாழ்ந்தீர்கள் என்று நினைவினை ஏற்படுத்தினார். சென்ற கல்பத்திலும் நீங்கள் வெற்றியடைந்தீர்கள் என்று நமக்கு நினைவினை ஏற்படுத்தியிருக்கிறார். யாருக்கெல்லாம் கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அந்த தெய்வங்கள் நீங்கள்தான் என்று நினைவினை ஏற்படுத்தியிருக்கிறார். நமது அனைத்து சுயமரியாதைகளையும் பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். அவற்றை நாம் மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வர வேண்டும். எந்த அளவிற்கு திரும்ப திரும்ப நினைவு செய்வோமோ, அந்த ஆன்மீக போதையில் மூழ்குவோமோ, நமது வாழ்க்கையே நினைவு சுரூபமாக ஆகிவிடும். நினைவு சொரூபம் என்றாலே எதனை திரும்ப திரும்ப நினைவு செய்கிறோமோ அது நமது வாழ்க்கையில் கலந்து விடுகிறது. நமது முகம் மற்றும் நடை உடை பாவனையில் வெளிப்பட துவங்குகிறது. உதாரணத்திற்கு நீங்கள் உங்களது வீட்டில் அமர்ந்திருக்கிறீர்கள். 5 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த விஷயம் ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. அப்போது நீங்கள் மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்தீர்கள். அதை நினைத்தவுடனேயே உங்கள் முகம் மலர்ச்சி அடையும். எனவே நினைவு வந்தது, முகத்தில் அந்த சொரூபம் வந்தது.
2 வருடங்களுக்கு முன்னால் ஏதோ துக்கமான சம்பவம் நிகழ்ந்தது. அது நினைவிற்கு வந்ததும் முகம் வாடி போகிறது. இதுவே நினைவு சொரூபமாகும். எனவே பாபா நமக்கு என்னவெல்லாம் நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று ஓர் அழகான பட்டியலை உருவாக்குவோம். குழந்தைகளே, நீங்கள் முக்தி நிலையில் இருந்தீர்கள். உங்களுக்கு உலக அரசாட்சியை நான் வழங்கியிருந்தேன். பின்னர் நீங்கள் பல தவறுகளை செய்ததால் அதனை இழந்து விட்டீர்கள். மாயை உங்களை தேக உணர்வின் காரணமாகவே தோற்கடித்தது. இப்போது அதனை விட்டுவிட்டு ஆத்மாபிமானியாக ஆகுங்கள். அப்போது உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும். இவ்வாறு பாபா நமக்கு நினைவுபடுத்துகிறார். நீங்கள் எத்தனை சக்தி வாய்ந்தவர்கள், எத்தனை உயர்ந்தவர்கள், எந்த அளவிற்கு உங்களுக்குள் தூய்மைத்தன்மை நிறைந்திருந்தது. நீங்கள் இந்த படைப்பின் ஆதார மூர்த்திகள். நீங்கள் தனியானவர்கள் அல்ல. உங்களது தலை மீதுதான் கல்பமரமே நிற்கின்றது. நீங்கள் இந்த படைப்பிற்கே மிகுந்த பொறுப்பானவர்கள். நீங்கள் 4 யுகங்களிலும் ஹீரோ நடிப்பை நடித்தீர்கள். இப்படிப்பட்ட பல நினைவுகளை அனுதினமும் தந்தை நமக்கு ஏற்படுத்துகிறார். இவற்றை நாம் நினைவு செய்வோம். சாரத்தில் கூற வேண்டுமென்றால் 5 சொரூபங்களின் பயிற்சியும் பலவிதமான சுயமரியாதைகளை பயிற்சி செய்வதும் நினைவு சொரூபமாக ஆவதன் ஒரு வழிமுறையாகும். பாபாவை நினைவு செய்வது என்பது தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகும். மற்றபடி நாம் சுயத்தினை பற்றி என்ன நினைக்க வேண்டும் என்று பாபா கூறியிருக்கிறாரோ அவற்றையும் நாம் நினைவு செய்ய வேண்டும். எனவே நினைவு சொரூபமாக ஆவதுதான் யோகி நிலையை அடைவதாகும். நன்றாக நினைவு செய்தோமானால் உயர்ந்த ஒரு ஆன்மீக பெருமிதம் இருக்கும். நமது அகங்காரம் சென்றுவிடும். நமது பொறுப்புகள், கடமைகள் நினைவில் இருக்கும். அவற்றின் நல்லுணர்வு ஏற்படும். எனவே பட்டியல் தயார் செய்வோம், நினைவு செய்வோம். அப்போது நமது மனநிலை உயர்ந்து கொண்டே செல்லும். omshanti.